எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்பு. டேய், என்னைக்கா மாலை போட்ட? என்னைக்கா மாலை போட்ட? போறாத கிழவனுக்கு மாலையை.
கொடுத்து அனுப்பு. அங்கிட்டு போமா உள்ள போ. எப்பா யார் சாமி எங்களை விட்டுட்டு போவ எப்படி மனசு வந்தது? என் மோசக்கார பட்சத்தை புட்ட நீ பட்டியா நாமம் போட்டு வந்தியாடா? எங்களுக்கு நாமம் போட்டுட்டு பூட்டியாடா? என் மோசக்கார பாவி, நம்ம 15 பேரும் ஒன்னா தரல வேன்ல வந்தோம். உனக்கு மட்டும் எப்படிடா ஏமா வந்திருப்பான்? யார் ராஜாவே ராஜாவே. எப்பா ஐயோ, உன்னை நம்பி வேற இன்னும் 50 ராத்திரி இருக்குதப்பா. நான் கேன்சல் பண்ணிட்டு வழி இல்லாத ஆட முடியாது. ஓய் அப்பா, நீ பஸ்ல சீர்ச்சா கூட உக்கார மாட்டியாப்பா? நீ நின்னுக்கிற தரப்பா வருவ. நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவியே. அத பார்த்து நாங்க சிரிச்சுங்க அனுப்புமே. அந்த காலம் எப்படா வர?
மூக்கு செஞ்சு கீழே தானே போடுவாங்க. பாயாசமாத
பாயாசமா? பாயாசம் காட்டி கரப்பாது. அம்மா என் ராஜாச்சே, இது நம்ம மூக்கும் நம்ம சளி, இது நம்ம மூக்கும் நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும்.
நீ எப்படா போன மாதிரியே நடிக்கிற? அண்ணா என்ன ஐயோ மோதிரம் அவுத்துக்கிட்டா. என் ராஜா, என் சீமா, மத்தியானம் போன் பண்ணின்னா ஒரு நாடகம்னு கேட்டியாப்பா? போனவங்க கூட தலைகாணி கேக்குதான். எங்கன்னா போன மாதிரி நடிக்க நடிக்க. வேனு வந்து நின்னதோ இல்லையோ, வேனை நிறுத்துறதுக்கு இடம் தெரியாத நாங்க தடவி கிடக்குறோம். இவன் முன்னாடி இறங்கின்னா கேக்குறான், சோறு எங்க போடுறாங்கன்னு கேக்குறான். அம்மா ஊரு சோறுனா போதும். எங்க கிளம்பிட்டாயம்மா முனிமா? கடவுளே, வீட்டுக்கிட்டு போறாங்க. போ இப்ப தாத்தா முகத்தை பார்த்துட்டு போத ஆட்சி போ. கூத்து பார்க்க வர மேல தலையில டை தான் அடிச்சுக்கின்னு வந்தேன். ஐயோ மெல்ல மெல்ல மெல்ல. எப்பா நான் சிரிக்கிறதா ஆயிரத்தானே தெரியலடா. கடவுளே, அங்க கோயில் பக்கத்தெல்லாம் சாப்பாடு நாங்க சொன்ன சீக்கிரம் எப்படி ஓடனான்னு தெரியல. அம்மா அம்மா அற்புதமான சாப்பாடு.
பாயாசம் பாயாசம்.
அந்த பரிமாறின அழகு இருக்குது பாரு, அமிர்தம் போல சாப்பாடு போட்டாங்க. எல்லாரையும் உட்கார வச்சு தலை வாழ இலை முன்னாடி ஒன்னான நல்ல இலையா வாங்கக்கூடாது, சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. அம்மா மோட்டி சும்மா மூச்சு சின்ன இலையாக்குற திரும்பி பார்க்காங்காட்டி இலைய கையை விட்டு கிழிச்சுக்கிறாங்க. பட்டியா நாமம் போட்டுக்கிறார். புரட்டாசி மாசம் கவுச்சி சாம்பார் பக்கெட்டியா தந்து சாய்ச்சாங்க. எல்லாருக்கும் அன்ன குத்தில வாரி வாரி சாப்பாடு வைக்கிறாங்க. ஆமாங்கத்துக்கு பத்தல பழுக்குது. அந்த இடத்துல வர பேசனோட சோத்த வாரி கவுத்துக்கணும். கவுத்துக்கன சுத்தி முத்தி தடவி பாக்குறான். சாம்பார் ஆகுது, ரசமாகுது, கோழிக்கறி இல்லைன்னு சண்டை வாங்குறான். அம்மா ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றாங்கோ.
அவனுக்கு சூத்த கருப்புடியும்.
இந்த ஆளு சும்மா இருக்க கூடாதா? இவன் தான் புரட்டாசி மாசம் சாப்பிட மாட்டான்னு அந்த ஆளு 200 சிக்கன் பகோடா வாங்கி பையில வச்சிருந்துக்கிறான். சரி வெறும் சாம்பாரா சாப்பிட்றான்னு எடுத்து அவன் இலைய சோப்பா கொட்டினாமா. பக்கத்துல உட்கா ஐயோ நாமத்தை கட்சிட்டான். அந்த சிக்கன் பகோடாவை பார்த்த உடனே நாமத்தை கட்சிட்டான். கச்சாடா கச்சாடா கச்சாடா.
ஐயோ திரும்பி தண்ணி குடிக்காங்க காட்டா இருக்கிற போகடா எல்லாத்தையும் வாங்கிக்கிறான். வாரி காராமணி கோதற மாதிரி கோதனானே. இப்போ அவன் புகடா தூக்கி போட்டாங்கன்னா என்ன பண்ணுவான்? ஏன்டா பாடி ஆடுறா, கண்ணுல தண்ணி வரல பாரு, எட்டு தொட்டு. எப்பா ரொம்ப அழாத, தலை வலிக்கும், ரொம்ப அழ. நாலாவது சாப்பாட்டுக்கு மோர் ஊத்துன்னு கேட்டான். அவன் கேட்டது தப்பு. எல்லாம் பால் பாயாசம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. பாயாசமா மோரான்னு தெரியாதுன்னு வெள்ளை கலர்ல ஊத்திட்டு வாரி வைக்கிறதா சித்தி பார்க்குது. ஐயோ கடவுளே, ஐயோ ரசம் எடுத்தாந்த பக்கத்தோட சாச்சாங்க. அவன் குடல அறக்கம். ஒரு வாரி வச்ச ரசத்துல உப்பு இல்லை பழுக்குது. உப்பு எடுத்தாருன்னு அண்ணன் குடுகுடுன்னு உள்ள ஓடினாரு. இதாங்காட்டியும் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. சாமி உள்ள போவோம், கரண்ட் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்க. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து என்ன அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ. அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி தோத்துல போட்டு என் கோலமாவை கொட்டின சீமானே போயப்பா இந்த பாவி நான் வந்த புது சூழ ஆ இ உ ஏ ஐ வா உனக்கு இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். வயிற்ற கலக்குச்சேன்னு இடம் தேர்னு இன்னாண்ட தெருவில் போனா சாமி சொத்துது. இன்னாண்ட வட்டம் போட்டா எடுக்கணும், போட்டா எடுக்கணும், போட்டா எடுக்கணும், போட்டா. வயிற்று கலக்குச்சு என்ன பண்ணிட்டான்? அந்த வீட்டு வாசல்லே பேண்டுக்கிறான். பக்கத்துல படுத்து அந்த பையன் சும்மா இருக்கக்கூடாது. தூக்கு கண்ணுல எழுந்து அதை துவரம் பருப்பு ஒண்ணு இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான். அவன் நக்கி பார்த்தான்.
ஐயோ, நாளைக்கு இரணிய சம்மாரமாச்சு.
மன்னர் அடக்கலம் செய்ய வேண்டும்.
இவருன்னா வேஷம் ஆடி இருப்பாரு.
இவரது மகனை அடக்கலாம். இளவரசே.
இது வந்துட்டாரு.
அமைச்சரே,
ஐயோ,
அப்பா முகத்தை பாருப்பா. வீட்டுக்கு அடுத்து போறாங்காட்டி நான் அடிச்சிரும் பழுக்குது.
அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார்.
சிவாஜி கணேசன் கட்டால அவனா?
நானோ சின்ன சிறியவன், ஏதோ மரியாதை. என் தந்தையை ராஜ மரியாதை.
ஐயோ, 500 ரூபாய்க்கு நடுறான்னா 1000 ரூபாய்க்கு நடிச்சுக்கிறான்.
அழாதீர்கள். வணங்க.
ஐயா,
யார் இவர்?
மா மன்னருங்க.
மாமன்னர் பல ஆண்டுகளாக இந்த நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார்.
ஒரு 8 வருஷமா தாங்க இருக்கிறாரு, இன்னும் பாக்கி அடையல.
ஆகவே இவரை ராணுவ மரியாதையோடு 20 குண்டுகள் முழங்க.
ஆஹா, ராணுவம் ஏன்னா இறந்தது ஏபிஜே அப்துல் கலாம்.
ஆமாடா,
ராணுவம். ஐயோ, செத்துருவேன் நானு.
அடக்கம் செய்,
ஐயோ என் சாமி,
அடக்கம் செய்.
வெடி வெடி டமால் தீ. ஐயா,
அப்பா.
டேய் வெர்றா டேய். பாத்தீங்களா ஆவி எவ்வளவு வேகமா உள்ள ஏந்து போகுது பாத்தீங்களா? ஏன் அவ்வளவு வேகமா போகுது? பவுடர் கழிச்சிட்டு டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு ஓடுது. இரு கோபால, நானும் வந்துடுறேன்.